மனோஜோட ஷோரூமுக்கு புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்க ஒரு அழகான பெண்ணை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க ரோஹிணி. ஏன்னு பார்த்தோன்னா அங்கே வேலை செய்கிற மற்ற எம்ப்ளாயீஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, அந்த பொண்ணு அடிக்கடி மனோஜ் சார் கூட க்ளோஸாக பேசுது, க்ளோஸாக பழகுது, இது சரியாக படலை அப்படின்னு. உடனே மனோஜ் கிட்ட இதை பற்றி பேசியே ஆகணும் இமீடியட்டாக அப்படின்னு நினைக்கிற ரோஹிணி மனோஜை கூப்பிட்டு, ஏ மனோஜ் இங்கே வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த பொண்ணு அவங்களோட கேபினில் நின்றுட்டு மனோஜை கூப்பிட்றாங்க. சார் இங்கே வாங்க, இந்த முக்கியமாக இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் வேணும், இப்போவே நான் இமீடியட்டாக ஆன்லைனில் என்டர் பண்ணி அப்லோட் பண்ணணும் சார், ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு அந்த கம்ப்யூட்டர் கிட்ட அந்த பொண்ணு மனோஜை பார்த்து கூப்பிடுறாங்க. உடனே ரோஹிணி கிட்ட சொல்கிறாரு மனோஜ், ஏ ரோஹிணி, நீ ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீல்ல, எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு ஈவினிங் நான் வீட்டுக்கு வருவேன்ல நைட்டு, அப்போ பேசிக்கலாம், இப்போ எனக்கு படு பிஸியாக இருக்கேன், இனிமேல் இங்கே நின்றுட்டு முக்கியமான விஷயம் பேசுகிற, அது பேசுகிற, இது பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாத, கிளம்பு கிளம்பு காற்று வரட்டும் அப்படின்னு பந்தாவாக பேசிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு மனோஜ். அந்த பொண்ணும், சார் இது எப்படி கணக்கு, இது எப்படி கணக்கு அப்படின்னு கம்ப்யூட்டரில் பார்த்து பார்த்து மனோஜ் கூட சிரிச்சுட்டே பேசுகிறாங்க ரெண்டு பேருமே. இதை பார்த்துட்டு சகிக்க முடியாமல் ரோஹிணி முறைச்சிட்டே அங்கே நிற்கிறாங்க. உடனே மனோஜ், ஆ ரோஹிணி இங்கே வா, நீ ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னியே அப்படின்னு அந்த பொண்ணு முன்னாடியே கேட்குறாரு. உடனே ரோஹிணி, மனோஜ் நான் உன்கிட்ட மட்டும்தான் பர்சனலாக பேசணும்னு சொன்னேன், நீ யார் யாரோ ஆஃப்டர் ஆல் கடையில் வேலை செய்கிற ஒரு எம்ப்ளாயி முன்னாடி எப்படி என்னோடய பர்சனல் விஷயத்தை உன்கிட்ட பேச முடியும் மனோஜ்? அது மட்டும் இல்லாமல் நான் உன்னோட ஒய்ஃப், நீ என்னோட ஹஸ்பண்ட், எப்படி இன்னொருத்தங்க முன்னாடி நான் என்னோட பர்சனலை உன்கிட்ட சொல்ல முடியும்? உனக்கு கொஞ்சம் கூட மூளையே கிடையாதா மனோஜ் அப்படின்னு அங்கே அந்த பொண்ணு முன்னாடியே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. உடனே மனோஜ் சொல்கிறாரு ரோஹிணி கிட்ட, நான் ஏதோ சாதாரணமான மேட்டராக தான் இருக்குன்னு நினச்சிட்டு கேட்ட ரோஹிணி, அப்படி நீ யார் முன்னாடியுமே சொல்லக்கூடாத ஒரு பர்சனலாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் பிஸி, முக்கியமாக இங்கே இருக்கிற ஸ்டாக் டீட்டெயில்ஸு, புதுசாக வர வேண்டிய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் இப்போவே உடனடியாக ஆன்லைனில் அப்லோட் பண்ணி டீலர்ஸ்க்கு அனுப்புனாதான் அங்கே அவங்க பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நமக்கான ரிமைனிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அனுப்பி வைப்பாங்க ரோஹிணி. இப்போ எல்லாம் உன் கூட பேசுகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு ரோஹிணியை பார்த்து மனோஜ். உடனே ஷாக் ஆகிடுறாங்க ரோஹிணி. அவன் முன்னாடி என்ன நீ இவ்வளவு கேவலமாக அவமானப்படுத்திட்டியா மனோஜ் அப்படின்னு நினச்சிட்டு, சரி மனோஜ் நான் உன் கூட ஈவினிங் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி பார்லருக்கு போயிடுறாங்க. பார்லருக்கே போனாலும் போகிற வழி ஃபுல்லாக மனோஜ் அந்த பொண்ணு கூட சிரித்து பேசுகிற ஞாபகமாகவே இருக்குது ரோஹிணிக்கு. உடனே இதை பற்றி நம்ம ஃப்ரெண்டு வித்யா கிட்டையாவது ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க ரோஹிணி.
அங்கே வீட்டில் இருக்கிற வித்யா, ஏ ரோஹிணி, என்ன என்ன சம்மந்தமே இல்லாமல் மேடம் இந்த டைம் கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்குறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, வித்யா அது வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே வித்யா சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, தெரியுமே ரோஹிணி, எப்போவுமே உனக்கு தான் ப்ராப்ளம்னா ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரியாச்சே, எப்போ பார்த்தாலும் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு அது பின்னாடியே நீ ஓடிட்டுருப்ப, இல்லைன்னா அது உனக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கும், தெரிஞ்சது தானே. சரி இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு எகத்தாளமாக பேசுகிறாங்க ரோஹிணி கிட்ட வித்யா. உடனே கோபத்துக்கு வந்த ரோஹிணி, ஏ வித்யா நீயுமா இப்படி பேச ஆரம்பிச்சிட்ட இப்போ அப்படின்னு வித்யா கிட்ட சண்டைக்கு போகிறாங்க ரோஹிணி. உடனே வித்யா சொல்கிறாங்க, ஏய் ரோஹிணி எனக்கு டைம் இல்லை, எதா இருந்தாலும் சீக்கிரமாக சொல்லு, எனக்கு முக்கியமாக பிஸியாக ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்லும் பொழுது, ஏ அந்த லூசு தான் இப்படி சொல்கிறான்னா நீயுமா இப்படி சொல்கிற, என் கூட பேசுறதுக்கு யாருக்குமே டைம் கிடையாதா, நான் அந்த அளவுக்கு என்ன தேவையில்லாதவளா போயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் புலம்புறாங்க வித்யா கிட்ட. என்ன மனோஜ் உன் கூட பேசுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டானா, என்ன ஆச்சு, ஏன் ரோஹிணி என்ன ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது உடனே சொல்கிறாங்க ரோஹிணி வித்யா கிட்ட, ஆமாம் வித்யா, இப்போ புதுசாக ஒருத்தி வேற எங்கள் ஷோரூமில் சேர்ந்துருக்கா வேலைக்கு, அவளை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கேட்கலான்னு மனோஜ் கிட்ட பேசினா அவன் அவ கூட சேர்ந்துட்டு ஏதோ ஆன்லைனில் என்டர் பண்ணுறேன்னு கடலை போட்டுட்டு உட்காந்துட்ருக்கான். நான் போய் கேட்டேன், அதுக்கு உடனே அவன் சொல்கிறான், உன் கூட பேசுகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, போ போ சாயங்காலம் பேசிக்கலாம் அப்படின்னு இந்த மனோஜ் என்னை வெளியில் அனுப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற மாதிரி சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே வித்யா சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட, எனக்கு அப்போவே தெரியும் ரோஹிணி, நீ தேவையில்லாமல் உன்னோட நினைப்பு ஃபுல்லாக மீனா முத்து நம்மளை பற்றி கண்டுபிடிச்சிருவாங்களோ, நம்ம உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுமோ அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க பின்னாடியே நீ ஓடிட்டு இருந்த. அது மட்டும் இல்லாமல் ஆன்ட்டி கிட்ட நல்லவளாக நடிக்கிறதுக்கான தேவையில்லாத பொய் நிறையா பேசி பேசி நீ மனோஜோட மனசை புரிஞ்சுக்காம இப்போ வேற ஒருத்தி வந்து அவனை கவுக்க நினைக்கிறப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? இப்போ நீ மனோஜ் வேற ஒருத்தியை பிடிச்சதுக்கப்புறம் நீ ஃபீல் பண்ணி என்ன ரோஹிணி பண்ண போற? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி தான் போ, எனக்கு என்னமோ தோணுது அப்படின்னு வித்யா மறுபடியும் கடுப்பேத்துறாங்க ரோஹிணியை. இதில் ரோஹிணி கடுப்பாகி, சரி வித்யா நீ எனக்கு உதவாட்டி பரவாயில்ல இந்த விஷயத்தில், இதை நான் ஆன்ட்டி கிட்ட சொல்லி எப்படி டீல் பண்ணணுமோ பண்ணிக்கிறேன், முதல்ல அவளை அந்த ஷோரூமில் இருந்து வேலையை விட்டு துரத்தியே ஆகணும், அதுக்கு இந்த மனோஜ் கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் பேசாமல் நேராக விஜயா ஆன்ட்டி கிட்டேயே நான் போய் இதை பற்றி சொல்லிடுறேன் அப்படின்னு வித்யா கிட்ட ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போவே ரோஹிணியோட அம்மா லக்ஷ்மி அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வருது ரோஹிணிக்கு. ரோஹிணி, கிரிஷுக்கு ரொம்பவுமே உடம்பு முடியலை, ஏதோ வைரல் ஃபீவர் போல இருக்கும் போல, அதனால் இன்னைக்கு ஸ்கூலில் இருந்து ஹாஃப் டேல வந்து கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்கடி ரோஹிணி, வந்தீன்னா பரவாயில்ல, அப்படியே ஆட்டோ எடுத்துகிட்டு போய் அவனை ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு எங்களை வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ போய்க்குமா பார்லருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே ரோஹிணி, அச்சச்சோ இப்போ வேற ஒரு பிரச்சனையில் நான் இருந்தேன், அதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனையா அப்படின்னு நினச்சிட்டு, சரிம்மா நீங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு கிறிஷோட ஸ்கூலுக்கு வந்துடுங்க, நானும் நேராக அங்கே வந்துடுறேன் அப்படின்னு அவங்க அம்மா லக்ஷ்மி அம்மா காலை கட் பண்ணிட்டு வித்யாவோட ஃபோன் காலை ஹோல்டில் போட்டிருந்தங்காட்டி திரும்பவும் வித்யா கிட்ட சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க ரோஹிணி. உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சி பையன் கிறிஷுக்கு ஹை ஃபீவர்னு இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே பதறி போய் அங்கே போகிறதுக்காக ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டுருக்கும்போது மனோஜ் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு அப்படியே டூ வீலரில் ஹாயாக பறந்து போயிட்டுருக்காரு அந்த ஹைவேல. உடனே ஷாக் ஆகிற ரோஹிணி, ஏன் மனோஜ் நீ ஷோரூமோட தான் இவளோட சவகாசம் எல்லாம் அப்படின்னு நினச்சா இப்போ வெளியில் கூட இவளை கூட்டிகிட்டு சுற்றுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஆட்டோக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா அந்த டூ வீலரில் போகிறாங்க பாருங்க, அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணுங்கண்ணா அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க ஆட்டோக்காரர்கிட்ட. உடனே அதுக்கு அந்த ஆட்டோக்காரர், யாருமா அதோ முன்னாடி போகிறாங்களே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, அவங்களவா ஃபாலோ பண்ணணும், இதோ ஃபாலோ பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எச்சா கடுப்பாகிடுறாங்க ரோஹிணி. அண்ணா அவங்க ரெண்டு பேர்த்த ஃபாலோ பண்ணுங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஆட்டோக்காரர் கூடயும் சண்டைக்கு போகிறாங்க ரோஹிணி. அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே சரி இருங்க மனோஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு மனோஜ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மனோஜ் அங்கே ஒரு ஓரமாக பைக்கை நிறுத்திட்டு, ஹலோ மனோஜ் எங்கே இருக்க அப்படின்னு ரோஹிணி கேட்குற கேள்விக்கு, அது வந்து ரோஹிணி நான் இப்போ ஒரு ப்ராடக்ட் டெலிவரி விஷயமா வெளியில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ மட்டுமா வெளியில் போயிட்டுருக்க மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. ஆ ஆமாம், இதில் என்ன சந்தேகம் உனக்கு ரோஹிணி, நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரோஹிணி நினைக்கிறாங்க, நாம தான் ஒரு புழுகு மூட்டைன்னா அந்த புழுகு மூட்டவே முழுங்குற அளவுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு திமிங்கலமாக இருப்பான் போல இவன் அப்படின்னு நினச்சிட்டு, ஏ மனோஜ் பொய் சொல்லாமல் சொல்லு, கூட வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஏ ரோஹிணி நான் இப்போது ப்ராடக்ட் டெலிவரி பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கேன், தேவையில்லாமல் உனக்கு என்ன சந்தேகம், அங்கே அப்படி தான் காலையில் ஷோரூமில் வந்துட்டு உன்கிட்ட பர்சனலாக பேசணும்னு லூசு மாதிரி வந்து அங்கே பேசிகிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா ரோஹிணி, இப்போ வர வர உனக்கு மூளை மழுங்கி போச்சு போல, எதுவாக இருந்தாலும் நான் வீட்டில் வந்து உன்கிட்ட பார்த்து பேசிக்கிறேன், இப்போ எதுக்கு கால் பண்ண, முக்கியமாக ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லு, இல்லைனா ஃபோனை கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். இது எல்லாத்தையுமே ஆட்டோக்குள்ளே இருந்து பார்த்துட்டு தான் இருந்தாங்க ரோஹிணி. சரி மனோஜ் நீ ஃபோனை கட் பண்ணிவிடு, எதுவாக இருந்தாலும் நான் ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டு விஜயா ஆண்டியை முன்னாடி வச்சே நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோனை கட் பண்ணிவிட்டு கிறிஸை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்கான வேலைகளை சுறுசுறுப்பாக பார்க்குறதுக்காக அங்கே ஸ்கூலுக்கு போய் ரீச் ஆகிடுறாங்க.
அங்கே ஸ்கூலில் கிறிஷோட அம்மா யார், நீங்களா அப்படின்னு அவங்களோட கிளாஸ் டீச்சர் கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி, ஆமாங்க நான் தான், நான் மட்டும்தான், நானே தான் கிறிஷோட அம்மா, ஏன் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க கிளாஸ் டீச்சர் சொல்கிறாங்க, கிறிஷ் காலையில் இருந்து 4-5 டைம் வாமிட் பண்ணிட்டான், இப்படி இருக்கும்போது எதுக்குங்க ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க, நீங்களே வீட்டில் வச்சு டேப்லெட்டோ இல்லை மெடிசனோ ஏதாவது கொடுத்து 2-3 நாள் லீவ் எடுத்து நீங்கள் அம்மாவாக இருக்கிறவங்க பக்கத்துலேயே இருந்து கேர் பண்ணிக்க வேண்டாமா, ஏன் இப்படி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறீங்க நல்லா இல்லாத பையனை, அப்படி என்ன உங்களுக்கு ஒர்க் முக்கியமாக போச்சா அப்படின்னு அவங்க கிளாஸ் டீச்சர் திட்டும் பொழுது சாரி சொல்லிட்டு வெளியில் கிறிஷை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க ரோஹிணி. உடனே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, பாத்தியாடி கல்யாணி, கிறிஷோட கிளாஸ் டீச்சர் கூட சொல்கிறாங்க அவனுக்கு அவங்க அம்மாவோட ஆதரவு ரொம்ப முக்கியம், அதனால தான் அவனுக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் இப்படி அவன் நல்லா இல்லாத சமயத்தில் ஒரு அம்மாவா நீ அவன் கூட இருந்தால் அவனுக்கு நல்லா இருக்கும்ல கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க லக்ஷ்மி. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா என்னோட லைஃப் முக்கியமாக இல்லை நான் தான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியலை, இப்படி நான் கண்டதை பலதையெல்லாம் கிறிஷை பற்றி உன்னை பற்றி முத்து மீனாவை விஜயா ஆண்டியை எல்லாத்தையுமே சமாளிக்கிறதுக்காக இப்போ என் லைஃபவே நான் கோட்டை விட்டுருவேன் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா லக்ஷ்மி அம்மா கிட்ட சொல்லி ஒரு அதிர்ச்சி கொடுக்குறாங்க. உடனே அவங்க லக்ஷ்மி அம்மா, என்னடி என்ன சொல்கிற, என்ன உன் லைஃப்பை நீ கோட்டை விட்டுருவையா, ஏன் உன்னை மனோஜ் நல்லா தானே பார்த்துக்கிறாரு, ஏன் இப்படி ஒரு குண்டை தூக்கி என் தலையில் போ கல்யாணி அப்படின்னு லக்ஷ்மி அம்மா ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க. உடனே ரோஹிணி, இல்லைம்மா இப்போது மனோஜ்க்கு வேற ஒரு பொண்ணு கூட பழக்கம் ஆயிருக்கு, அது மட்டும் இல்லாமல் முதல்ல எல்லாம் என்கிட்ட கொஞ்சம் கூட பொய் பேசவே மாட்டான், இப்போ வாயை திறந்தாவே பொய் தான் பேசுகிறான், இப்போ அந்த பொண்ணை ஷோரூம்க்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு வேலை செய்கிறதுக்காக சேர்த்தி இருக்கேன்னு சொல்கிறான், இப்போ என்ன பண்ணுறதுனே எனக்கு புரியலை, இதை பற்றி நான் விஜயா ஆண்டி கிட்ட தான் பேசணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, ஏய் ரோஹிணி அவசரப்பட்டு மாப்பிள்ளையும் உன்ன மாதிரி ஒரு பொய் பேசுகிறவர்னு தப்பாக எடுத்து நீ இதை போய் குடும்பத்தில் சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிடாத, முதல்ல அந்த பொண்ணு யார் என்னங்கிறது நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் நீ தப்பு இருந்துச்சுன்னா விஜயா ஆண்டி கிட்ட சொல்லு. மாப்பிள்ளை மனோஜ் அப்படி ஒன்றும் தப்பு செய்கிறவர் கிடையாது கல்யாணி, நல்லா யோசிச்சுக்க, ஒரு டைமுக்கு 2 டைம் வீட்டில் இதை பற்றி பெரியவங்க கிட்ட பேசும் பொழுது, ஏன்னா அதுக்கப்புறம் அங்கே போய் நீ பேசினதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணாக இருந்து கடைசியில் வேறு ஏதாவது பிரச்சனை உன் மேலே பழி விழுந்துட போகுது, ஒரு டைமுக்கு 2 டைம் நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி போய் அண்ணாமலை மாமா கிட்டேயும் விஜயா ஆண்டி கிட்டேயும் சொல்லு அப்படின்னு ரோஹிணிக்கு அறிவுரை சொல்கிறாங்க லக்ஷ்மி அம்மா.
ஆனால் அதை எல்லாமே காதில் வாங்கிக்காத ரோஹிணி, அம்மா நீங்களும் கிரிஷும் வீட்டுக்கு போய்க்குங்க, நான் இப்போவே விஜயா ஆண்டி கிட்ட போய் இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா மறக்காமல் கிரிஷுக்கு பார்த்து இந்த மருந்தெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, கிரிஷ் அம்மா நான் கிளம்புறேன்ப்பா டியூட்டிக்கு, நான் இன்னும் 2 நாள் கழித்து வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷுக்கு முத்தம் கொடுத்துட்டு கிளம்பும் பொழுது கிரிஷ் ரோஹிணியோட கையை பிடிச்சி இழுத்து, அம்மா என் கூட இன்னொரு 2 நாள் இருந்துட்டு போங்கம்மா, எப்போ பார்த்தாலும் இப்படியே தான், நான் நல்லா இல்லாதப்ப பாட்டியே தான் என்னை பார்த்துக்கிறாங்க, நீங்கள் கூட என் கூட இருக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாவமாக கேட்குறான். கிரிஷ் அப்படி பாவமாக கேட்குறத பார்த்த ரோஹிணிக்கு கண்கள் கலங்கி தண்ணி வர்ற மாதிரி ஆகிடுது. உடனே கிரிஷுக்கு மறுபடியும் முத்தம் கொடுத்துட்டு, நாளைக்கு வந்து உன்னை கண்டிப்பாக அம்மா பார்த்துக்கிறேன் கிரிஷ், அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சால் அம்மா இருக்கிற இடத்துக்கே உன்னை கூட்டிகிட்டு போய் ஒரு 3-4 நாளைக்கு நான் வச்சிருந்து அப்புறம் உன்னை அனுப்புகிறேன். இப்போதைக்கு பாட்டிக்கிட்ட சமத்தா நீங்கள் கொடுக்குற மருந்தை குடிக்கணும், சாப்பிட்றதுக்கு கொடுக்குறதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டுக்கணும், நல்ல பையன் தானே கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லி கிரிஷை அவங்க அம்மா கூட அவங்க புதுசாக வாடகைக்கு பார்த்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்கல்ல குடி, அந்த வீட்டில் இறக்கி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி விஜயாவை பார்க்கறதுக்காக தன்னோட சொந்த வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க ஆட்டோவில் ரோஹிணி. விஜயா கிட்ட போய், இப்படி மனோஜ் புதுசாக ஒரு பொண்ணை ஷோரூமுக்கு சேர்த்தி இருக்கான் வேலைக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வெளியில் பைக்கில் போயிட்டுருக்கும் பொழுது நான் கண்ணால் பார்த்தேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே விஜயா ஷாக் ஆகி, ஏய் ரோஹிணி, யாருக்கிட்ட யார் பையனை பற்றி தப்பாக சொல்கிற? என் வளர் பொண்ணும் அப்படி ஒன்றும் தப்பாக இருக்காது, வேற எந்த திருட்டு தப்பு வேணாலும் சொல்லு, அவன் திருட்டுத்தனம் பண்ணுவான் ஏமாத்துவான்னு சொல்லு, ஒத்துக்கிறேன். அப்படி.